குறுங்கதை. தலைப்பு இறைவி. எழுத்துக்குரல் ப. பாண்டிசெல்வம். நண்பனுக்கு உடல்நலக் குறைவு. அவனை பார்க்க மருத்துவமனை சென்றேன். அவசர சிகிச்சை பிரிவில் இருந்தான் அவன். அழுது புலம்பும் அவனது குடும்பத்தினருக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் கொடுத்து அவர்களை கொஞ்சம் தேற்றினேன். எதுவும் சாப்பிடாது அவர்கள் சோர்ந்து போய் இருந்தனர். அவர்களுக்கு தேநீர் வாங்க வெளியே வந்தேன். தேநீர் கடையில் மக்கள் திரள் அதிகமாக இருந்தது. தனக்குத்தானே சிரித்து பேசியபடி பாடியபடி மனநிலை மாற்றம் கொண்ட ஒரு மனிதன் அங்கு சுற்றி வந்தான். அவனின் செயல்பாடு பெரும் சோகத்தில் அங்கு உருண்டு கொண்டிருந்த மனிதர்களின் மன இறுக்கத்தை கொஞ்சம் தணித்தது. நடந்து வந்த அவன் திடீரென்று நின்றான். பழம் விற்கும் பெண்ணை நோக்கி கை நீட்டினான். அவள் ஒரு சீப் வாழைப்பழம் தந்தாள். பழத்தை உரித்து தின்றபடி அவன் அவனது உலகத்தில் மீண்டும் சஞ்சரிக்கத் தொடங்கினான். இல்லை என்று சொல்லி அவனை விரட்டிவிடாது அவனுக்கு பழம் கொடுத்து உதவிய அந்த பெண் இந்த பிரபஞ்சத்தின் பெரும் இறைவியாகவும் அவளது பழக்கடை பெரும் ஆலயமாகவும் காட்சியளித்துக் கொண்டிருந்தது.